நொண்டி குண்டி குரு குரு நொண்டி குண்டி குரு குரு நொண்டி குண்டி குரு குரு. இதுல சேர்த்து.
திரு துரைமுருகன் ஐயா அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை இழிச்சொற்களால் விழித்திருப்பது மிகுந்த, அது விழித்திருக்கிறதுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அவமானகரமான சொற்களை பயன்படுத்தி இருப்பது அப்படிங்கிறது மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்துது. ப- மாற்றுத்திறனாளிகளிடம் அஹ், நிபந்தனையற்ற மன்னிப்பை அவர் கோர வேண்டும் அப்படிங்கறது கேட்டுக்கிறேன்.
துரைமுருகன் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை பற்றிய பேசிய பேச்சானது மிகவும் வருத்தத்திற்குரியது, ஏற்றுக்கொள்ளத்தக்கதன்று, இது கண்டிக்கத்தக்கதும் கூட ஆகும். துரைமுருகன் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை திறமையை மிக குறைத்து மதிப்பிட்டு தனது அரசியல் எதிரிகளை பேசிய பேச்சு எங்கள் எல்லோர் மனதையும் புண்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.